வணக்கம் வணக்கம் வணக்கம். இதுவும் எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் ரெசிபி தான். சீசனில் கிடைக்கிற காயில் அழகான அருமையான ஒரு மோர் குழம்பு செய்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட என்ன மோர் குழம்புன்னு நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செஞ்சதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் போல் அரிசியும் துவரம்பருப்பும் அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறமா ஒரு குட்டி குட்டி பீஸ் ஒரு 10 பீஸ் தேங்காய், காரத்துக்கு 2 பச்சை மிளகா, ஒரு இனுக்கு கருவேப்பிலை, இதோட ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துடணும். ரொம்ப கட்டியெல்லாம் அரைக்க வேண்டாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றியே நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கணும். அதுக்கப்புறம் மோர் ஒரு முக்கால் கிண்ணம் போல் மோர் எடுத்து அடித்து வச்சுருக்கேன். இது கட்டியாகவும் இருக்காது, தண்ணியாகவும் இருக்காது, மீடியமாக இருக்கும். அதுக்கப்புறமா மாங்காய் சீசனில் இப்போ சீசனில் கிடைக்கிறது இந்த மாங்காய் தான். இந்த மாங்காயை வச்சு தான் இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு செஞ்சு போகிறோம். தொலியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுக்கணும். எங்கள் அம்மா வந்து இதை நீல வாக்கில் கட் பண்ணி போடுவாங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ தாளிச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் தாளிச்சிருக்கேன். கடுகு, 2 வெந்தயம், கடுகு உளுந்தம்பருப்பு, வெந்தயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிடணும். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை போட்டு வதக்கி விடணும். அடுப்பு தீயை கொஞ்சமாக சுருக்கி வச்சுக்கிட்டு ஒரு 3 நிமிஷம் போல் இந்த எண்ணெயிலேயே இந்த மாங்காயை வந்து வதக்கி விடணும். மாங்காய் வந்து சீக்கிரமே வதங்கி வந்துடும். ஒரு 3 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துக்கிடணும். இதிலவே கொஞ்சம் மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கணும். மிக்சி ஜார் கழுவுன தண்ணியையும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். நம்ம எந்த அளவுக்கு மோர் குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை பார்த்து சேர்த்துக்கணும். துவரம்பருப்பு அரிசி சேர்த்துருக்கறதுனால சீக்கிரமாகவே கட்டிப்பட்டுரும். அதனால் தண்ணியை கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். கிட்டத்தட்ட ஒரு அரை டம்ளர் தண்ணி இதில் சேர்த்தா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணுன்ட்டு. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். அதில் வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா தர சரன்னு கொதிக்க விட்டாலே போதும். உப்பை சரி பார்த்து இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அதை சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. உப்பு சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அடித்து வச்சுருக்க மோரை உள்ளே ஊற்றிட்டோம். ஃபைனலாக மல்லி இலை தூவனாலும் தூவிக்கலாம். இந்த மோர் குழம்பு வந்து ரொம்ப கட்டியாகவும் இருக்காது, தண்ணியாகவும் இருக்காது. மோர் வந்து ஒரு கொஞ்சம் குளு குளுன்னு தான் இருக்கும். எங்கள் அம்மா வந்து இப்படி தான் மோர் குழம்பு செய்வாங்க. எங்கள் அம்மா குழைவாக சோறு வடித்து இந்த மோர் குழம்பு ஊற்றி தருவாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.